இனிமேட்டு அடைக்காது. தேவர் கமிஷன் வந்து அவன் கொடுக்கல.
தயிரினால் அபிஷேகம் நடைபெறுகின்றனர். ஓம் நம சிவாய நமக. தயிர் அபிஷேகம் நிறைவு பெற்று தாமரை பூ வைத்து அவருக்கு தீபம் காட்டப்படுகிறது. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. அடுத்த அபிஷேகமாக இளநீரால் அபிஷேகம். எலுமிச்சை மலசாதம், எலுமிச்சை எலுமிச்சை சாறு, எலுமிச்சை சாறினால் அபிஷேகம் நந்தி பெருமானுக்கு. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. தீபம் தாமரை பூ வைத்து தீபம் காட்டப்படுகிறது. லட்சுமி கடாட்சம் பெற்ற தாமரை பூ. ஓம் நம சிவாய நமக. ஓம் சர்வேஸ்வர தேவாய நமக. ஓம் அதிகார நந்தீஸ்வர தேவாய நமக நமக. அடுத்த அபிஷேகமாக இளநீர் அபிஷேகம். இளநீரால் நந்தி பெருமானுக்கு அபிஷேகம். இளநீர் அபிஷேகம். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக நமக. அதிகார நந்தீஸ்வர தேவாய நமக.
அடுத்த அபிஷேகம் கரும்பு பால். கரும்பு பாலினால் அபிஷேகம் நந்தி பெருமானுக்கு. ஓம் நம சிவாய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் அதிகார நந்தீஸ்வர தேவாய நமக. ஓம் மகேஸ்வராய நமக நமக. தீபம் தாமரை போயிட்டு தீபம் காட்டப்படுகிறது. அதிகார நந்தீஸ்வரர் கரும்பு பால் அபிஷேகம் செய்து தீபம். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக நமக. அடுத்த அபிஷேகமாக விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் அடுத்த அபிஷேகமாக நஞ்சை பெருமானுக்கு விபூதி நஞ்சை பெருமானுக்கு மிக பிடித்தமான விபூதி அபிஷேகம். ஓம் நம சிவாய நமக. ஓம் சர்வேஸ்வர தேவாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் அதிகார நந்தீஸ்வர தேவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. தீபம் நந்தியின் பெருமானுக்கு அதிகார நந்தீஸ்வர பகவானுக்கு இப்பொழுது விபூதி வைத்து வில்வ வைத்து தாமரை பூ வைத்து தீபம் காட்டப்படுகிறது. ஏகாந்தி தீபம். ஓம் நம சிவாய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் அதிகார நந்தீஸ்வர தேவாய நமக நமக. அடுத்த விஷயம் வில்வப்பொடி. லட்சுமி கடாசம் பெற்ற வில்வப்பொடினால் நந்தியின் பெருமானுக்கு அபிஷேகம். லட்சுமி கடாசம் பெற்ற வில்வப்பொடி. அப்படியே உட்காருங்க. பச்சை சட்டை. வில்வப்பொடினால் அபிஷேகம் நந்தியின் பெருமானுக்கு. வில்வப்பொடி லட்சுமி கடாசம் பெற்ற வில்வப்பொடி. வெள்ளிக்கிழமைக்கு லட்சுமி உகந்த நாள். தனலட்சுமி, தனலட்சுமி, அஷ்டலட்சுமி, வீரலட்சுமி, வைகவலட்சுமி, சத்தாமலட்சுமி, சௌபாக்கிய லட்சுமி என்று சொல்லக்கூடிய லட்சுமி கடாசம் பெற்ற வில்வப்பொடியினால் நந்தியின் பெருமானுக்கு இப்பொழுது அபிஷேகம். ஓம் நம சிவாய நமக.